மறைமுகமாக அரசியலை எடுத்திருந்த விஜய் இப்போ டைரக்டாக அட்டாக் பண்ணுறது மூலயமாக கள அரசியலுக்கு தயாராகிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அவர் எப்போ தயாராகிட்டார். thirumavalavan இஷ்யூவில் வந்து சாயம் வெளுக்குதுன்னு, இதெல்லாம் ஏற்கனவே வெளுத்து போன சாயங்க.
அதான். ம்
ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் என்பதால் கொல்லப்பட்டார்கள். குறைஞ்சபட்சம் இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இது சரியில்லை அப்படின்னு மந்திரி சபையில் மந்திரி பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு திமுக வரல.
ம்
ஆக இன்னைக்கு பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று இன்னைக்கு பாசாங்கு செய்கிறாங்க. உண்மையான ரைவல் யாரானா ஏடிஎம்கே தான். அதை ஒழிக்கணும், மக்கள் மத்தியில் அது மாற்று இல்லைன்னு காட்டணுன்றதுக்காக பாஜகவை பில்டப் பண்ணுறாங்க.
இது விஜய்க்கும் பொருந்தும்ல. இப்போது பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் வந்து அதிமுகவை சைலண்ட் பண்ணிட்டு ஒன்லி நாங்கள் திமுக அண்ட் பாஜக தான் எங்களுக்கு எதிரின்னு சொல்கிறாரு.
ஆட்சியில் இருக்கிறவங்கள எதிர்கட்சின்றவங்க விமர்சனம் பண்ணுவாங்களா?
ம்
செத்த பாம்பு அடிப்பாங்களா யாராவது?
ம் ம்
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மார்ச் 6, 7, 8 3 நாளாக வந்து ரெய்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
டாஸ்மாக்.
TASMAC, what is TASMAC?
ம்
It's a government corporation. லட்சம் கோடி ஸ்கேம் நடந்திருக்குது. திமுக ஆட்சிக்கு வேட்டு வைக்கக்கூடிய டைனமைட்டை தான் நான் பார்க்குறேன்.
ம்
அவர் பேசுறது தப்பு, ஹைலி கண்டமபிள். ஆனால் அந்த பேச்சை எப்படி கொண்டு வந்து நம்ம மீடியாவில் போடுறாங்கன்னா, தமிழகர்களை, தமிழ் மக்களை நாகரிகமற்றவர். அப்போது இந்த 34 35 எம்பிங்க is equal to தமிழ்நாட்டு 8.5 கோடி மக்களா?
Cholan Mess now open at Perungudi, KC Food Street, MGR Main Road.
Citifox media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் CK Mathivanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விசிகாவோட மத நல்லிணக்க மாநாட்டுக்கு அனுமதி மறுத்திருந்தாங்க நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட். இதை தொடர்ந்து தவெக சார்பிலிருந்து என்ன அறிக்கை கொடுக்கப்பட்டதுன்னா, திமுகவோட சாயம் வெளுக்க ஆரம்பிச்சு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தன்று ஸ்ட்ரைட்டாகவே மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக வந்து வேடமிடுறாங்க, நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு டைரெக்டாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மறைமுகமாக அரசியலை எடுத்திருந்த விஜய் இப்போ டைரெக்டாக அட்டாக் பண்ணுறது மூலயமாக கள அரசியலுக்கு தயாராகிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அவர் எப்போ தயாராகிட்டார்.
ம்
அதாவது தவெக கட்சியை ஆரம்பித்தது தான் 2024 பிப்ரவரி 2.
ம்
ஆனால் அதுக்காக அவர் தயாரிப்பு, முன் பிளானிங்கு இதெல்லாம் வந்து 10 வருஷமாக போட்டது.
ம்
சில பேர் நினைக்கிறாங்க இவர் இப்போ தான் கட்சி ஆரம்பித்தாருன்னு. இப்போ கட்சி ஆரம்பித்தவருக்கு எப்படிங்க 3 லட்சம் பேர் பூத்தில் கிடைக்கிறான்? இருக்கிற 58,000 தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பூத்துலேயும் ஒரு 4-5 பேரை பூத் கமிட்டி போடுற அளவுக்கு ஆள் எப்படி? இன்றைக்கி அநேகமாக திமுக அதிமுக விட்டால் வேறு எந்த கட்சிக்கும் அந்த அளவுக்கு கிடையாது.
ம்
பூத்து லெவலில் பாஜகவுக்கும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி கிடையாது, சொல்லவே வேணாம் கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற இதர கட்சிகள்லாம் ஏதோ பாக்கெட்ஸில் இருப்பாங்க. அப்போது தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிற ஒரு தொண்டர்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு ஏற்கனவே அவர் கட்சின்ற பேரில் வச்சுட்டு இல்லை, ரசிகர் மன்றம் அதை மக்கள் இயக்கமாக மாற்றி அதை வழியாக அவர் பயணிச்சிருக்கார். அதனால் அவர் வந்து களத்துக்கு இப்போ தான் வந்தாருன்றது இல்லை, அவர் 10 வருஷமாக பிளான் பண்ணி ரொம்ப கரெக்டான நேரத்தில் இன்றைக்கி பாலிடிக்ஸில் வந்திருக்கிறார். அதனால் is well prepared தாங்க. அது வந்து இப்போ தான் தயாரானார்னு நான் சொல்ல மாட்டேன். அதே போல் நீங்கள் அது சுட்டி காட்டினீங்க இல்லையா, thirumavalavan இஷ்யூவில் வந்து சாயம் வெளுக்குதுன்னு, இதெல்லாம் ஏற்கனவே வெளுத்து போன சாயங்க.
அதான். ம்
இப்போ இன்றைக்கி பாஜக எதிர்ப்புக்கு திமுக தான், நாங்கள் தான் வந்து பாஜகவை நுழைய விடாமல் வச்சிட்ருக்கிறோம், தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறவங்கெல்லாம் கடந்த காலங்களில் பாஜகவோடு படுத்தவங்க தான்.
ம்
வாஜ்பாய் ஆட்சியில் டிஆர் பாலு, முரசொலி மாறன்லாம் அமைச்சர்களாக இருந்தார்கள். ஜெயலலிதா அவர்கள் அந்த வாஜ்பாய் அரசை கவிழ்த்து விட்டு வெளியே வந்த உடனே முதல்ல போய் ஜாயின் பண்ணது யார்?
திமுக.
திமுக. அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஒரு மதவாத கட்சி, அது ஒரு மதவெறியை தூண்டுற கட்சின்னெலாம் அப்போ தெரியாதா? ரெண்டாவது, என்னால் அந்த கட்சி ஏன் மன்னிக்க முடியலன்னா, அது வந்து பெரியார் மண், அவங்க வந்து சமூக நீதி, மைனாரிட்டி சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாவலர் ரொம்ப பேசிகிட்டு இருப்பாங்க. குஜராத் கலவரம் 2002 நடந்தது. உலகமே வந்து ஸ்தம்பிச்சது. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் என்பதால் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள் நூற்றுக்கணக்கில். அப்போ முதலமைச்சராக இருந்தவர் நரேந்திர மோடி வேடிக்கை பார்த்தார். அவர் என்ன சொன்னார்னா, இந்துக்கள் கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க, அதனால் அவங்க கோபம் வெளிப்படட்டும் அப்படின்னு காவல்துறையை செயல்படாமல் வைத்திருந்தார் என்று குற்றச்சாட்டெல்லாம் அன்னைக்கு எழுந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட குறைஞ்சபட்சம் இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இது சரியில்லை அப்படின்னு மந்திரி சபையில் மந்திரி பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு திமுக வரல.
ம்
ஆக இன்னைக்கு பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று இன்னைக்கு பாசாங்கு செய்கிறாங்க. நான் சொல்கிற எழுதி வச்சுங்க, நாளைக்கு ஒரு வேளை இஃப் சந்திரபாபு நாயுடுவோ அல்லது நிதிஷ்குமாரோ யாரோ ஒருத்தர் காலவாரினாங்கன்னா ஆட்சிக்கு ஆபத்து என்று சொன்னால் முதல்ல போய் அவருக்கு முட்டு கொடுக்குற ஆளாக திமுக இருக்கும்.
ம்
அதுக்கு ஒரு வசனம் சொல்லுவாங்க, உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், இது மாதிரி ஏதாவது ஒரு டயலாகை சொல்லிட்டு அவங்க திமுகவை பொறுத்தவரை மதவாத எதிர்ப்புலாம் போகஸ்ங்க. இன்னைக்கு சொல்லப்போனால் நான் என்ன குற்றம் சாட்டுறேன் அவங்கள பொது வெளியிலன்னா, அதிமுக தான் இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்குது. இன்னைக்கு 2026க்கு பிறகு அந்த இடத்த விஜய் பிடிப்பாரா இல்லை அவங்க தக்க வச்சுக்குவாரெல்லாம் அதெல்லாம் மூட் கொஸ்டின்.
ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 22% ஓட்டை வாங்கி அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி, 60-65 எம்எல்ஏ வச்சுருக்காங்க. ஆனால் திமுக ஆட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஒரு பொருட்டாகவே பேச மாட்டாங்க.
ம்
அது ஏதோ முடிஞ்சு போன கதை மாதிரியும், பாஜக தான் எங்களுக்கு மெயின் எதிரின்னுவாங்க. ஏன் சொல்லுங்கள்?
ம்
ஒரு காலத்தில் காமராஜரை பற்றி ஒரு குற்றச்சாட்டு உண்டு. கம்யூனிஸ்ட் இயக்கம் மிகப்பெரிய அளவில் அன்னைக்கு வளர்ந்துட்டு வந்தப்போ அதை ஒழிச்சு கட்டுறதுக்காக, அதன் வளர்ச்சியை முடக்குவதற்காக திமுக கட்சியை தூண்டி விட்டார், வளர்த்து விட்டார்னு சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைக்கி அதிமுகவை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக உண்மையான ரைவல் யாரானா ஏடிஎம்கே தான். அதை ஒழிக்கணும், மக்கள் மத்தியில் அது மாற்று இல்லைன்னு காட்டணுன்றதுக்காக பாஜகவை பில்டப் பண்ணுறாங்க. இவங்க தான் பாஜகவை வந்து எதுக்கு எடுத்தாலும் பாஜக பேசுவாங்க. தமிழ்நாட்டு அரசியலில் பாஜகவுடைய பொசிஷன் என்னங்க? மேக்சிமம் 5% இல்லை 6% தனியாக நின்னா, கூட்டணி சேர்ந்தாங்கன்னா பாமக மாதிரி ஒரு நல்ல கட்சிகள் கூட்டணி சேர்ந்தால் ஒரு 7-8% வாங்கலாம். ஆனால் 30 வருஷம் ஆட்சி பண்ண அதிமுக தமிழ்நாட்டை இன்றைக்கும் இவ்வளோ, அதாவது யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ இன்றைக்கி எம்ஜிஆர் என்ற ஆளுமை இல்லாமல், ஜெயலலிதா போன்ற ஆளுமை இல்லாமல் அந்த கட்சியை நாலா சில்லியாக்குனாங்க பாஜக. இப்போ ஆக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இந்த நெருக்கடி இக்கட்டில் அந்த கட்சியை நிறுத்தி இருக்காருன்னா எடப்பாடி, அது லேஸ்பட்ட விஷயம் இல்லைங்க. அப்போது உண்மையான போட்டியாளராக பாஜகவை, அதாவது அதிமுகவை வந்து காட்டாமல் பாஜக தான் எங்கள் எதிரி, பாஜக இவர் அண்ணாமலைக்கு பதில் அப்படின்னு சொல்கிறதன் மூலம் இவங்க இன்டைரக்டாக பாஜகவை பில்டப் பண்ணுறாங்க திமுக ஆட்கள்.
ம்
அதன் நோக்கம் என்னன்னா தேர்தல் ஆதாயம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, இது விஜய்க்கும் பொருந்தும்ல. இப்போது பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் வந்து அதிமுகவை சைலண்ட் பண்ணிட்டு ஒன்லி நாங்கள் திமுக அண்ட் பாஜக தான் எங்களுக்கு எதிரின்னு சொல்கிறாரு.
சரி, நான் கேட்குறேன், ஆட்சியில் இருக்கிறவங்கள எதிர்கட்சின்றவங்க விமர்சனம் பண்ணுவாங்களா?
ம் ம்
செத்த பாம்பு அடிப்பாங்களா யாராவது? இன்னைக்கு அதிகாரம் இல்லை, இன்னைக்கு அதிகாரத்தில் இருப்பது இது தமிழ்நாடு அரசியலில் வந்து அதிமுக செத்த பாம்பா?
அதுதான் திமுகவும் செய்கிறாங்க. இல்லை, இப்போ திமுக வந்து பாஜக விமர்சனம் செய்வது, எதிரியாக காட்டுவது, அவங்க வந்து மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க.
இல்லை இல்லை, பாஜக இல்லை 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 இல்லை, சட்டமன்ற தேர்தல். நீங்கள் தமிழ் மாநிலத்தை பாராளுமன்ற தேர்தலில் பாஜக காங்கிரஸ் தாங்க தேசிய கட்சிகள்.
ம்
அதனால் யாரோ ஒருத்தரோட யாரோ அலையன்ஸ் பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு ரிலவன்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Edappadi was in a most disadvantage position in 2024 parliamentary election.
ம்
2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் பிரதமர் என்பதுதான் பிரதான கேள்வி.
ம்
அதனால் தேசிய கட்சிகளில் ஏதாவது ஒன்று அலையன்ஸ் வச்சாதான் அதுக்கு ஒரு ரிலவன்ஸ் இருக்கும். திமுக வந்து ராகுல் காந்தியை பிரதமர்னு சொன்னாங்க, பாஜக வந்து அந்த கூட்டணி வந்து மோடியை பிரதமர்னாங்க. யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பிரதமர் வேட்பாளர் யார்?
யாருமே இல்லை.
இல்லாமல் இருந்தோம் 1% ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கார் அவர் சட்டமன்ற தேர்தலை விட பாராளுமன்றத்தில். அப்போ தமிழ்நாட்டை தொடர் தோல்வி என்பது நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன்.
பட் தொடர் தோல்வி தானே. 8 தோல்வி பழனிசாமின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
இங்கே பாருங்கள், அது 8 தோல்வி 10 தோல்வி கூட சொல்லட்டும்.
ம்
13 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் கருணாநிதி வந்து எம்ஜிஆர் இருக்கும்போது அவர் என்னெல்லாம் பேசினார் டயலாக்குன்னு நம்ம பேசினோம்னா சரி இருக்காது.
ம்
அதனால் நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி தொடர்ந்து ஜெயிச்சோம் போனோன்றாங்க இல்லையா? இந்திய சட்டமன்ற தேர்தல் வரலாற்றில் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்து இந்த 60 வருஷத்தில் ஒரு முறை தான் ரிப்பீட்டாக ஜெயிச்சிருக்கார். அதாவது sitting chief minister getting re-elected.
ம்
அது வந்து எப்போன்னு சொன்னால் 71இல்.
ம்
67இல் திமுக ஆட்சிக்கு வருது, காங்கிரஸை வீழ்த்தி. அண்ணா அவர்கள் இறந்துடுறார் 69இல். அப்போ இவர் கருணாநிதி வந்து எம்ஜிஆரின் துணையோடு ஆட்சிக்கு முதல்வராக வராரு. வந்து 71இல் திரும்ப தேர்தல் வருது. அந்த தேர்தலில் முதலமைச்சராக அவர் போட்டி போடுறாரு. That was the one and only time he got re-elected. அதுக்கப்புறம் 71இல் 77 தேர்தல், அதில் தான் எம்ஜிஆர் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்று வரையில் திமுக ரிப்பீட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததே இல்லை. இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
இல்லை சார், இப்போ வந்து நீங்கள் இல்லை நீங்கள் ஹிஸ்ட்ரியை சொல்கிறீங்க, ஓகே.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் ஒரு நிமிஷம். எம்ஜிஆர் 3 முறை எலெக்ட் ஆகியிருக்கார் தொடர்ச்சியாக.
ம்
ஜெயலலிதா 2 முறை எலெக்ட் ஆகியிருக்காரு.
சார், இப்போ ஸ்டாலின் தலைமையில் இருக்குது சார் திமுக.
கலைஞர் கருணாநிதி எங்க
தொடர்ந்து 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 வெற்றியை மட்டும்தான் பார்க்குறாரு.
கலைஞரால முடியாது. இல்லை இல்லை, அதெல்லாம் சும்மா.
ம் இல்லை, எல்லாருமே என்ன சொன்னீங்க, 2021 முன்னாடி ஸ்டாலின் ஜாதகமே சரியில்லைப்பா, கட்டம் சரியில்லை, முதலமைச்சரே ஆக மாட்டார் எல்லாருமே சொன்னீங்க.
கலைஞரால் வந்து முடியாது. இல்லை இல்லை இல்லை,
ஆனால் என்ன ஆச்சு?
அப்படிலாம் நான் சொல்லலை. நான் வந்து அந்த கட்டம் சரியில்லை.
சிங்கம் மாதிரி வந்து நின்னாரா, முதலமைச்சர் ஆனாரா?
அதாவது ஸ்டாலின் இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்துங்க, அவங்க செட் பண்ணுற நெரேட்டிவ் தான்.
ம்
அதாவது பாஜக எதிர்ப்பு தமிழ்நாட்டில் பீகார்லேருந்து வந்த பிரசாந்த் கிஷோருக்கே தெரியுது, கடுமையான பாஜக எதிர்ப்பு மனநிலையில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இருக்காங்க.
ம்
எந்த கட்சியில் வேணா இருக்கலாம் அவங்க, ஆனால் பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்காங்க.
ம்
அதனால் வந்துங்க பாஜகவில் வந்து அதிமுக போய் அலையன்ஸ் வச்சுது பாருங்கள், அது ஒரு மாபெரும் தவறு.
திமுக அலையன்ஸ் வச்சுது, ஆனால் அவங்க அதை ரொம்ப சீக்கிரமாக வெளியே வந்துட்டாங்க. ஆனால் வந்துட்டு இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, இவன் பி டீம், அவன் ஏ டீம், நீ அப்போ ஏபி டீமில் இருந்து வாஜ்பாய் கிட்ட a right man in the wrong பார்ட்டின்லாம் சொன்னீங்களே, மோடி அப்படி சொல்லுவாரா? அதனால் வந்துங்க பாஜக எதிர்ப்பு என்பது அரசியல் லாபத்துக்காக செய்கிறாங்களே தவிர, நாளைக்கு பாஜகவுக்கு நெருக்கடின்னு ஒன்று வந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஆள் போய் அவங்களுக்கு முட்டு கொடுக்குற ஆள் திமுகவாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா மத்தியில் அதிகாரம் கிடைக்கும்.
ம்
அப்போ இது பாஜக எதிர்ப்பு என்பதெல்லாம் சும்மா ஜனங்களை ஏமாத்துறது.
ஓகே.
அதனால தான் இப்போ thirumavalavan மத நல்லிணக்கத்துக்கு தானே அவர் கேட்குறாரு, ஏன் அனுமதி கொடுக்கல?
ம் அனுமதி கொடுக்கல.
அவர் தோழமை கட்சி தானே, ஏன் கொடுக்க மாட்டேன்ற?
ம். பட் அவர் வந்து திமுக விமர்சனம் பண்ணவே இல்லையே. அவர் என்ன சொல்றாருன்னா அதிகாரிகள் சரியில்லை தானே சொல்றாரு.
இல்லை, அது எப்படிங்க? அதாவதுங்க அதிகாரிகள் சரியில்லை என்பது அவர் கூட்டணி தர்மத்துக்காக பேசிகிட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த தமிழ்நாட்டில் இல்லை எந்த நாட்டிலையும் ஆளும் கூட்டணி இருக்கிற ஒரு கட்சிக்கு கொடியேற்ற விட மாட்டாங்க, பொது வெளியில் கூட்டம் நடத்த விட மாட்டாங்க. அது வந்து அந்த அதிகாரிகள் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து டோட்டலாக வந்து மீடியா என்ன ஹெட்லைன் பண்ணோம், எதை வந்து ஓட வைக்கணும் அந்த சைடில் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது சபரீசன் நடத்துகிற அந்த பெண் நிறுவனம் தான். Complete media has been captured. உங்களுக்கு பாருங்கள், நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த அமுலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மார்ச் 6, 7, 8 3 நாளாக வந்து ரெய்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம் டாஸ்மாக். ம்
TASMAC, what is TASMAC? It's a government corporation, government owned corporation, government கம்பெனின்னு வச்சுங்க.
ம்
அப்போது அதை பற்றி இன்னி வரைக்கும் யாருமே பெரிய விவாதமே பண்ணல. விவாதம்லாம் வந்து வேலுமணி வெளியே போயிடுவாரா, எடப்பாடி பிளந்துருவாரா, பிஜேபிக்கு போயிடுவாரா, இதுதான் விவாதம். ஆனால் லட்சம் கோடி ஸ்கேம் நடந்திருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அநேகமாக இது திமுக ஆட்சிக்கு வேட்டு வைக்கக்கூடிய டைனமைட்டை தான் நான் பார்க்குறேன்.
ம்
பிஜேபி அதை பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஆன்டி கரப்ஷன் குருசாடார், ஊழலை எதிர்த்து வந்தார்.
ம்
அவரை எப்படி வீழ்த்துனாங்க? அவர் பண்ண ஒரு சின்ன தப்பை பயன்படுத்தி அவரை வந்து மக்கள் மத்தியில் இதாக்கிட்டாங்க. இன்றைக்கி அவர் கட்சி தோத்துடுச்சு. அதுபோல் இன்றைக்கி திமுக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சியை இழப்பதற்கான அத்தனை கூறுகளும் இன்றைக்கி எனக்கு தெரியுது. அதில் இந்த அமுலாக்கத்துறை ரெய்டு நடக்குது.
ம்
இதை பற்றி முதல்வரோ சம்மந்தப்பட்ட துறையின் அமைச்சரோ, ஏன் எல்லாத்துக்கும் கமெண்ட் சொல்கிற ரகுபதி சில பேர் இருக்காங்க, எல்லாம் யாரும் வாயை திறக்கல, மயான அமைதி.
ம்
ஆனால் 2016 அன்னைக்கு செக்ரட்டரியேட்டில் சீஃப் செக்ரட்டரி ரூமில் இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்தது.
ம்
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் இருந்தார் ஜெயலலிதா மறைந்த உடனே.
ம்
அது தனிநபருடைய இன்கம் டேக்ஸ் சம்மந்தமானது. வீட்லேயும் நடத்தினாங்க. ராம் மோகன் ராவ் அப்போ சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார்.
ம்
உடனே என்ன சொன்னார் தெரியுமா எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின்? வெக்கக்கேடு, தமிழ்நாட்டு மாநிலத்தின் உரிமை போச்சு, அடிமை ஆயிட்டாங்க, அடிமை ஆட்சி, கொத்தடிமைகள் ஆய் ஊயின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒரு மாநில அரசின் டிபார்ட்மெண்ட்டையே ரெய்டு பண்ணிட்டு இருக்கு 3 நாளாக. யாரும் வாயை திறக்கலை. ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்டின கதையாக இன்னைக்கு மாட்டியிருக்காங்க.
எதிர்கட்சி கூட திறக்க மாட்டேங்கிறாங்களே சார். இல்லை, இப்போ நீங்கள் பியூட்டியில் ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தீங்க, மீடியாக்களை வந்து சாமர்த்தியமாக தவிர்த்துடுறாங்க டாஸ்மாக் விஷயத்தை, விவாதமே பண்ணலன்னு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, டாஸ்மாக் விஷயம் இல்லை, திமுக இல்லை திமுக
ஆனால் இது இல்லை, எதிர்கட்சிகள் கூட வாயை திறக்கலையே. திரு விஜய் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், யாருமே இந்த விஷயத்தில் வாயை திறக்கலையே.
ஏன் வாயை திறக்கலைன்னா அவங்க வந்துட்டு இதெல்லாம் பார்த்து அவன் அந்த இப்போ எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிருக்காங்க இல்லையா ஆவணங்களெல்லாம்.
ம் ம் ம்
அந்த ஆவணங்களெல்லாம் சரி பார்த்து அமுலாக்கத்துறை அறிக்கை வரட்டும்னு காத்துட்டு இருக்காங்க.
ம்
They are waiting for that report.
ம் இல்லை, இதுதான் அரசியலா?
ஆனால் நான் கேட்கறது இல்லை அது அவங்க அவங்க பாணிங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஒன்றிய அரசு மாநில அரசின் ஒரு நிறுவனத்தை ரெய்டு பண்ணுது.
ம்
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மணி லாண்ட்ரிங்கிற ஒரு சீரியஸான சார்ஜஸை வச்சு நிறைய ஆளுமைகள் திமுக சம்மந்தப்பட்ட எம்பி மினிஸ்டர்ஸ் எல்லார் பேரும் அடிபடுது. ஆனால் இப்போ ஏன் ஸ்டாலின் மாநில உரிமையை பற்றி பேச மாட்டேன்றாரு? தொட்டுப்பார் சீண்டிப்பார்லாம் செந்தில் பாலாஜி அரெஸ்ட்டுக்கு முன்னால் வீடியோ போட்டார்ல, இப்போ ஏன் அமைதியாக இருக்கார்?
ம்
இது மாநில அப்போ திருப்பி இப்போவும் பாருங்கள், பாஜக எதிர்ப்பு. நேற்று நாடாளுமன்றத்தில் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் பேசுனது ரொம்ப தப்பு, அநாகரிகம்தான்.
தர்மேந்திர பிரதான்.
ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எல்லாம் பேசினார்.
ம்
ஆனால் அதை எப்படி டைவர்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி மீடியா எல்லாத்துலேயும் பாருங்கள். 8 கோடி தமிழர்களே அவர் வந்து அன்சிவிலைஸ் நாகரிகமற்றவர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. நீங்களும் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டேன். என்ன சொன்னார் ஒரு DMK MPs, DMK is undemocratic, அவங்க எம்பிஸ் அன்சிவிலைஸ்டாக பிஹேவ் பண்ணுறாங்க.
ம்
அதாவது ஈவாஸ் அதுவும் தப்புன்ற நான் ஒரு எம்பியை போய் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை போயிட்டு அது எந்த கட்சியை சார்ந்தவனும் அன்சிவிலைசன் பேசுறது, அன்டெமோக்ராட்டிக் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு.
ம்
அவர் பேசுறது தப்பு, ஹைலி கண்டமபிள். ஆனால் அந்த பேச்சை எப்படி கொண்டு வந்து நம்ம மீடியாவில் போடுறாங்கன்னா, தமிழகர்களை தமிழ் மக்களை நாகரிகமற்றவர். அப்போது இந்த 34 35 எம்பிங்க is equal to தமிழ்நாட்டு 8.5 கோடி மக்களா எப்படி? அதாவது டிஎம்கே is in டால் ட்ரம்ஸுங்க. அவங்களுக்கு இன்றைக்கி எதை தின்னா பித்தம் தெரியுன்ற மாதிரி அவங்க இப்போ இந்த ரெய்டு, இப்போ மணல் கொலை, ஏற்கனவே துரைமுருகன் இன் டாக்ஸு, துரைமுருகன் ராத்திரியோட ராத்திரியே டெல்லிக்கு ஜெகத் ரட்சகன் இழுத்துட்டு போயிட்டு வந்தார் பார்த்தீங்கல்ல.
ம் ம்
அதே போல் ஜெகத் ரட்சகன் ஏற்கனவே ஒரு கேஸில், ஒரே கேஸில் 900 கோடி ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. அப்போ மிகப்பெரிய அளவுக்கு செந்தில் பாலாஜியை பற்றி சொல்ல வேணாம். இப்போ அவர் அனுபவிக்கிறதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்து பண்ண ஊழல்கள் தான். இன்னும் இந்த எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்ஃபார்மர் அவர் அறப்போர் இயக்கம் ஜெயராமன் கேஸ் போட்டு அது எஃப்ஐஆர் போடாமல் வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஊழல்கள் எல்லாம் 1000 கோடி, 2000 கோடி, லட்சம் கோடின்றாங்க. பயமாக இருக்குது. இப்போ இந்த சூழலில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் என்று ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷாக வராரு.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் 67க்கு அப்புறம் இந்த ரெண்டு கட்சிகள் தாங்க ஆட்சி மாறி மாறி பண்ணியிருக்காங்க.
ம்.
அதிமுக ஒரு 30 வருஷம் பண்ணியிருக்கு, ஒரு 2-3 வருஷம் கம்மியாக திமுக பண்ணியிருக்குன்னு வச்சுங்களேன். மாற்றம் வரலையா, நாங்கள் தமிழ்நாட்டை பெருசாக்கலையானா யாரும் இல்லைன்னு மறுக்க மாட்டாங்க. நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதே போல் நிறைய மோசமான விஷயங்களும் நடந்திருக்கு. ஊழலை வந்து விஞ்ஞானபூர்வமாக பண்ணி மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு பேரை கெடுத்ததில் திமுக அதிமுக ரெண்டுக்குமே சம பங்கு இருக்குது. அப்போ இன்றைக்கி ஊழலற்ற நிர்வாகத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்கு இவங்களால் யாருக்காவது தைரியம் இருக்குமா? சொல்ல முடியுமா?
ம்.
இவங்களால் சொல்லுவாங்களா? ஏன்னா எல்லார் மேலேயும் இப்போ இன்றைக்கி 6-7 மந்திரிகள் வந்து இப்போ உள்ளே போக போகிறாங்கன்னு பப்ளிக்காகவே பேசிக்கிறாங்க. சொத்து குவிப்பு வழக்குகள்லாம் அவசர அவசரமாக பொன்முடி, தங்கம் தென்னரசு அதெல்லாம் திருப்பி ரீஓப்பன் பண்ணிட்டாங்க ஹைகோர்ட்டில்.
ம்.
அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஊழல்ன்ற பிரச்சனை, ஊழலற்ற நிர்வாகம் கொடுப்பேன்னு விஜய் அரசியலுக்கு வராரு. அவர் வேற ஒன்றும் செய்ய வேணாம்.
ம்.
ஜனங்களுக்கு வந்து இந்த ஊழலற்ற நிர்வாகம்ன்றது தேவையா இல்லையா? Actually they are longing for a corrupt free government, corrupt free administration இந்த ஸ்டேட் கவர்மெண்ட். எங்கே போனாலும் கரப்ஷனுங்க, எதுக்கு போனாலும் கரப்ஷன். அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் பண்ண மாட்டாரான்னா, நீங்கள்லாம் பண்ணி கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கீங்க.
ம்.
ஒரு ஆள் ஃப்ரெஷ்ஷாக வராரு, அவர் பண்ணுவாரா மாட்டாரான்னு நாளைக்கு பார்க்கலாம். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து எங்க
ம். seeman கூட இருக்கார் ஒரு பக்கம். seeman கூட இன்னொரு சைடு இதே தான் சொல்லிட்டு இருக்காரு.
இருக்கட்டும்.
ம்.
seeman வந்து அவர் தமிழ் தேசியம் அது இதுன்னு பேசுகிறாரு, நேரோ பரோச்சலிசம் பேசுகிறாரு.
ம். ம்.
ஆனால் விஜய் வந்து ஈஸியாக ஓப்பன் புக் மாதிரி அவர் வந்து பீயிங் எ பர்த் கிறிஸ்டியனாக இருந்தால் கூட ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ன்றாங்களே, நீங்கள் முந்தா நாள் பார்த்துருப்பீங்க.
ம்.
நோன்பு இருந்து சும்மா வந்து கஞ்சி, எல்லா அரசியல் கட்சி கருணாநிதி ஜெயலலிதாலாம் நோன்பு திறந்துருக்கிறாங்க 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துட்டு.
ம். ம்.
ஆனால் இவர் அந்த நோன்புக்காக தன்னை தயார்படுத்தி அந்த ஒரு நாள் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் அவர் உணவருந்திட்டு அதோடு அந்த நோன்பு திறந்த பிறகு தான் உணவருந்திருக்கார். அப்போது ஒரு விஷயத்துக்காக போகும்போது அதுக்காக மெனக்கிடுற அந்த சின்சியரிட்டி இருக்கு இல்லையா?
ஓகே.
அதை போய் இன்றைக்கி குல்லா போட்டாருன்னு ஏன் இவங்கெல்லாம் குல்லா போடாதவங்களா? அதாவது விமர்சனம் பண்ணணுன்னா எல்லாரையும் விமர்சனம் பண்ணலாங்க. ஆனால் ஒரு மாற்றாக ஒருத்தர் வரும்போது அந்த மாற்றை வரவேற்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அநேகமாக தமிழக மக்களும் என் கருத்தை தான் ஆதரிப்பாங்க. இன்றைக்கி அவருக்கு பெருகிட்டு இருக்கிற ஆதரவு மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள், first time voters, below 40 years வெறுத்து போயிருக்காங்க. நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல் வாக்கெடுப்பில் ஒரு 33%, that is 1/3 வாக்காளர்கள் வந்து திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம், வேறு யாராவது வரமாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
அப்போ அந்த 1/3 ஓட்டர்ஸ் வந்து readily they will go into basket of Vijay. நீங்கள் கேட்கலாம், ஏன் பாமகவுக்கு போவாதா, நாம் தமிழர் கட்சிக்கு போவாதான்னு.
ஓகே. seeman. ம்.
போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் மெஜாரிட்டி வந்து யாரால ஆல்டர்னேட்டிவ் ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழல் வரும்போது
இல்லை, அந்த ஓட் பேங்கை வைத்துக்கொண்டு அவரால் முதலமைச்சர் ஆக முடியுமா?
நான் வந்து முதலமைச்சராக அவர் ஆக போகிறாரு அப்படிலாம்.
இல்லை, மாற்றம் என்பது அதான மீனிங்.
அதாவது அரசியல் மாற்றம் என்பது 2026 நிகழும்.
ம். ம்.
ஏன்னா திமுக வந்து
இல்லை, ஆட்சி மாற்றமே சொல்ல வரீங்களா இல்லை அரசியல் மாற்றமா?
ஆட்சி மாற்றம் நடக்கும், அரசியல் மாற்றமும் நடக்கும். இப்போ அரசியல் என்பது அவர் ஒரு புது மாதிரியான அரசியலில் பேசுகிறாரு.
ம். ம்.
அதாவது சித்தாந்த எதிரி பாஜக, மதவாதம், மதத்தை வெறியை கிளப்பி மக்களை பிளவு பண்ணுற டிவிசிவ் பாலிடிக்ஸ்ன்றாரு.
ம். ம். ம்.
இந்த பக்கம் என்ன சொல்கிறார், ஸ்டேட்டில் குடும்ப அரசியல், ஊழல் நிறைந்த ஆட்சி, இதை ஒழிச்சு கட்டணும், மக்களை ஏமாத்துறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், போன எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷனும் என்னன்னு தெரில, விஜய் ஓட்டு போட கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார்.
ம்.
போன எலெக்ஷன் தானே அது.
ம்.
அப்போ அவர் திமுக ஆதரவாக ஓட்டு போட்டார் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. ஆனால் அவர் இப்போ மகளிர் தினத்துக்கு போட்டிருக்கார் பாருங்கள் காணொலியில், அதில் ரொம்ப 2 மெசேஜ் சொல்லியிருக்கார்.
ம்.
இப்போ அதை வந்து நம்ம வந்து டீகோட் பண்ணோம்.
ம்.
அவர் ஏன்னா அவர் வந்து எப்போவுமே டைரக்ட் அட்டாக் பண்ண மாட்டார், டீசன்ட் அட்டாக்னுவார்.
ம்.
ஆனால் இந்த வாட்டி டைரெக்டாக டிஎம்கே பேர் சொல்லியிருக்கார். அதில் 2 விஷயம் டீகோட் பண்ண வேண்டியது என்னன்னு நான் சொல்கிறேன்னா, அதாவது நீங்களும் நானும் சேர்ந்து தான் திமுக ஆட்சியை கொண்டு வந்தோம். So he also supported DMK. அது கவர்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் சப்போர்ட்டுனா ஓட்டு போட்டிருக்காருன்றாரு கூட எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ நீங்களும் நானும் வந்து அவங்கள கொண்டு வந்தோம் ஆட்சிக்கு.
ம்.
ஆனால் அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க. இந்த அளவுக்கு அவங்க ஏமாற்றுவாங்கன்னு நம்ம நம்பலை. அப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து இவங்களை வந்துட்டு இறக்கணுன்றாரு. ஒன்று சேர்ந்து, நான் மட்டும் இறக்கிடுவேன், எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்ல.
இல்லை, இந்த ஒன்று சேர்ந்து என்பது எதை மீன் பண்றார் அவர்?
அங்கே தான் with alliance, with alliance with other parties.
ம்.
அது எதுன்னு இப்போ it is totally immature.
ம்.
இந்த டைமே அதுக்கு சரியில்லை.
ம்.
அது எப்போ கனியும், காலம் கனியும்னா ஒரு ஜனவரி பிப்ரவரி 2026 I think அப்போ வந்து செட்டில் ஆகிடும்.